சித்திரபுத்திர நாயனார் கதை. அந்தணர் கைலை வாசன் அருட்படி காமதேனு இந்திரன் பின்னே நல்ல விலங்கன்றாய் வேடம் கொண்டு பந்து போல் குதித்து மெல்ல பாரினில் வந்து மேவ வந்ததோர் பசுவை இந்திரன் வரிசையாய் துதிகொள்வார். எப்படி என்றால், சுவாமி கைலைங்கிரி வாசரான பரமேஸ்வரர் காமதேனுவாகிய பசுவை வரவழைத்து புத்திர தவம் செய்ய இந்திரன் இந்திராணிக்கு நீ போயிருந்து ஒரு புத்திரனை ஈன்று கொடுத்து வா என்று விடை கொடுக்க, அப்போ பசுவானது எனக்கு மோட்சமேது மோட்ச கதி எப்போ என்று கேட்க, பரமேஸ்வரரும் அப்போது புத்திரனை பெற்று கொடுத்தவுடனே பூந்தேர் அனுப்பி உன்னை இவ்விடம் வரவழைத்துக் கொள்ளுகிறோம் என்று சொல்லி விடை கொடுக்க, அப்படியே விடை வாங்கி கொண்டு இளங்கன்றாக வேடம் கொண்டு அண்ட புவனங்கள் எல்லாம் இடிபோல முழங்கத்தக்கதாக வந்து குதித்தது போல் நடந்து இந்திரன் இந்திராணி போன வழியை நோக்கி அவர்கள் இருவரையும் கண்டவுடனே அவர்கள் இருவரும் பசுவாகிய கன்றை கண்டு சுவாமி கைலைங்கிரி வாசராகிய பரமேஸ்வரரும் உமையாலும் அனுப்பி வைத்ததாய் காணப்படுகிறது என்று இருவரும் ஆனந்தம் கொண்டாடி பசுவை கட்டி முகர்ந்து தாங்கள் கூடவே கூட்டி கூறுகிறார்கள். அப்பால் நடக்கிற அதிசயங்களை இனிமேல் விஸ்தாரமாகி சொல்லுகிறோம். வந்ததொரு கன்றை வாரி எடுத்தணைத்து அவாவி எடுத்து அங்கமெல்லாம் தான் குளிர்ந்து இன்று நமக்கீசர் இந்தருளஞ்செல்வமென்று கன்றை எடுத்து கடுக வழி நடந்தார். பூபாலரெல்லாம் பூமாரி பெய்தனர்கான் மற்றும் உள்ளாரெல்லாம் மனமகிழ்ந்து கொண்டாட பிரம்மா முதலானோர் பிரியமுடன் பார்த்து நிற்க நடந்தார் இருவருமே நல்லுலகந்தான் நோக்கி ஒருவருக்கொருவர் உவந்து வந்து தான் பேசி சந்ததியாய் வந்த கன்றை தான் கொண்டு சென்றார்கள். பட்டணத்தில் உள்ள பரிஜனங்கள் எல்லோரும் இந்திரன் இந்திராணி இவர்கள் வரவு கண்டு சந்ததி வாக்கியமும் தான் பெற்று வந்தார்கள் என்று சொல்லி அப்பொழுது இயல்பாய் பறையறைந்தார். தேசமெல்லாம் தான் நிறைய சிறப்பாய் பறையறைந்தார். பறையோசை கேட்டவர்கள் பாக்கியம் பெற்றோம் எனவே பட்டணம் சென்ற தேவபதியும் இந்திராணியுமாய் சிங்காதனத்தில் சிறக்கவே தான் இருக்க அம்பொற்றொருவான அழகான கற்பகக்கீழ் செம்பொற்பதியில் சிறப்புடனே தான் இருக்க நல்லதொரு சுந்தரியும் நன்றாய் மனமகிழ்ந்து சங்கரனார் தங்களுக்கு தயவாய் கொடுத்த கன்றை மங்காத கன்றை வளர்த்தெடுக்க வேணுமென்று தாதியரை அழைத்து தயவாய் உரைத்தாள்கான். மானனை ஈர்ம நீங்கள் மனது மகிழ்ந்து கொண்டாடி கானகத்தில் ஓட்டாமல் கனமாய் வளர்க்கவென்று சாற்று மந்த வார்த்தைதனை தான் கேட்டு தாதியர்கள் போற்றி எடுத்தணைத்து பொன் போல வளர்க்கலுற்றார். சீருடனே போற்றி திறமாய் வளர்க்கலுற்றார். ஒரு நாளுக்கொரு நாள் ஓங்கி வளர் சந்திரன் போல் அருமையாய் கன்றுதனை அன்பாய் வளர்த்தனர்கான். பேரிட வேண்டுமென்று பேர் முகூர்த்தந்தான் பார்க்க பஞ்சாங்க பார்ப்பாரை பாங்காய் அலையுமென்றார். சாத்திரவாதி எல்லாம் சடுதி மலையுமென்றார். தபோதனரை எல்லாம் தாமே அலையுமென்றார். கட்டியக்காரர் சென்று கடிந்து மிக ஓடி பார்ப்பாரை எல்லாம் பாங்காய் அழைத்து வந்தார். தபோதனர் கேட்டவுடன் சந்தோஷமாக வந்தார். சாத்திரவாதி எல்லாம் தானேதான் வந்தனர்கான். நாளும் முகூர்த்தமுடு நல்ல தினமும் பார்த்து ஆர் பேரிடுவோம் என்று ஆலோசனை செய்தார். அப்பொழுது வியாச பகவான் அருளினோடு இந்திரன் தாயார் இளங்கொடியால் தன் பெயரை இடும் என்று சொன்னபடி எல்லோரும் சொன்னார்கான். அந்தப்படி பெயரை அமைக்கவே வேணுமென்று வைகாசி மாதம் மலர்ந்த 21 சுக்கிரவாரமதில் சூழ்ந்த திருவாதிரையில் அமிர்தகண யோகம் அன்பாய் இருக்குதென்றார். அந்தப்படியே அவர்கள் மொழி தப்பாமல் பட்டணமெல்லாம் பதிவாய் அலங்கரித்து சோடித்தால் எல்லாரும் தமக்கும் கொடுத்தாரே தட்சிணைகள். தட்சணை கொடுத்தவுடன் திருப்பெயரை தான் அழைத்தார். மாவேந்திரி என்று வரவழைத்தார். அப்பசுவை அழைத்தவுடனே இணைவோர்க்கு சந்தனம் விட்டார். மாதானம் கோதானம் வஸ்திரம் தானம் செய்தார். வாத்தியங்கள் எல்லாம் வரிசையாய் தான் முழங்க 18 வாத்தியமும் பாங்காய் முழங்கிடவே நாடகசாலை பெண்கள் நாட்டியங்கள் தானாட ஹோமங்கள் பூசைகள் ஒன்றும் தவறாதபடி அன்னதானங்கள் முதலாய் அன்பாய் கொடுத்தனர்கான். இந்தப்படியே 20 நாள் வரைக்கும் பட்டு பட்டாவளியும் பாங்காய் கொடுத்தனரே. மைதவளும் கன்றுக்கு வகையாய் பணிபூண பொன்னாலே தும்பும் புரிகயிறும் போட்டார்கான். நாலு காலில் குழம்பும் நல்லதொரு தங்கமதாய் மேனியும் தங்கமதாய் மின்னுபடி செய்தது. நவரத்தன வகைகளெல்லாம் நன்றாகத்தான் அழுத்தி ஆபரணாதியெல்லாம் ஆணிமுத்தும் வைரமுமாய் கொம்புக்கு நல்ல கோமேதகம் அழுத்தி நாலு காலில் சிலம்பும் நல்லதொரு வைரத்தால் வாரியே பூட்டி வளர்த்தார்கள் நற்பசுவை. பாலமதும் மூட்டி பரிவாய் வளர்க்கையிலே பூப்பந்தற்குள்ளே போற்றி வளர்க்கையிலே இந்த வரிசையாய் இதமாய் வளர்க்கையிலே நாலிரண்டு தன்னிலே நற்பசுவும் தான் வளர திங்கட்பிறை போலே சீர்வெற்று தான் வளர பிள்ளை என்று சொல்லி பெருமையுடன் தான் வளர்த்தான். இந்திராணி செய்யும் வகை ஏதென்று கேட்கில் நித்தப்படி நடக்கும் நியம நிஷ்டை சொல்லுகிறேன். பொய்கதனில் சென்று போதவே நீராடி சிவபூசை தவபூசை செப்பமுடன் செய்த பின்பு தங்க நற்செம்புதனிற்றானே ஜலங்கொண்டு புட்பாதிகளெல்லாம் போதவே கொண்டு வந்து பசுவினிடம் பாதமதை பாங்காக சுத்தி செய்து பசுவினிட பாதமதை பாங்காக சுத்தி செய்து பத்திர புட்பமதை பாங்குடனே தான் சாத்தி சிவனை நினைத்து தோத்திரங்கள் செய்து வந்தார். இந்தப்படியாய் இருக்கும் அந்த வேளையிலே பசுவின் முகத்தை பார்த்து மனம் சலித்து நெடுந்தாளனேச்சு நீயும் என்னைப் போலவே நிற்கும் வகைதென்று நிமலனையே தொழுதாள். ஐயையோ சிவனே, நான் செய்ய ரத்தினங்கடுமையுண்டோ? வையகந்தன்னிலே தான் மலடி என்றென்னை வைத்துந்துய்ய நற்பசுவும் கூட சுரப்பிலா மலடாய் நிற்க செய்யுமாறேதோ என்று சிந்தையும் நொந்து சொல்வார். இப்படி என்றால் தேவேந்திரனும் இந்திராணியும் அதிக தவசு செய்து வரம் பெற்று தங்கள் பதியை நோக்கி வரும்போது சுவாமி உத்தரவு கொடுத்து அனுப்பிய காமதேனுவாகிய பசுவானது தங்களிடம் சேர்ந்ததைக் கண்டு சுவாமியும் உமையாலும் அனுப்பினார் என்று மகா சந்தோஷத்துடன் போற்றி வளர்க்க நெடுநாள் சென்றும் நம்மைப் போலவே நாம் வளர்த்த பசுவும் மலடாய் நிற்கிற காரணம் என்னவோ வையகத்தில் நாம் மலடு என்று பெயரெடுத்ததும் அல்லாமல் தவசு செய்து கிடைத்த பசுவும் இப்படி நிற்கிறதென்று இந்திரனிடத்தில் இந்திராணியை நெடுமூச்செறிந்து சொல்ல அவர்கள் இருவரும் புலம்பித் தவிக்கிறார்கள் என்றவாறு அப்பால் நடக்கும் அதிசயத்தை விவரமாகச் சொல்லுகிறோம்.
நாம் தாம் மலடிருந்தோம். நாம் வளர்த்த நற்பசுவும் தவத்தருமையால் வந்த காமதேனும் தான் மலடாம். மலடாகி நின்ற மயக்கமதை நான் பார்க்க விதியே இதுவும் விளம்பீரோ வென்று சொல்ல இந்திரரும் கேட்டு ஏங்கி முகம் வாடி, நாகமடந்தையரே நான் என்று சொல்லுகிறேன், இதுவரையும் பாலன் எமக்கு வரங்காணோமே, இன்னமும் முன்னே மோளெங்கள் பரமேஸ்வரன் பா தவசு செய்ய நான் போவேன் தப்பாதிளங்கொடியே. சங்கரனை நோக்கி தவசு மிக செய்து வன்மையுள்ள கானகத்தில் மகாவிரதந்தான் இருக்க பூங்காவனம் தேடி போகிறேன் என்று சொல்லி கமண்டலமும் புலித்தோலும் கையில் பிரம்புடனே கப்பரையும் பதக்கமும் கையில் மழுவாளும் பத்தினியக்கினியை பாங்காகத்தான் வளர்த்தி இந்திராணி தன்னிடத்தில் இயல்பாய் அனுப்பினன்கான். வந்தது மேகானத்தில் வாய்த்த தவசு செய்ய சிவனாரை நோக்கி தண்டனித்து தவசிருந்தான். இந்திரனும் கானகத்தில் இசையாய் தவசிருந்தான். வாசியை நோக்கி வாகாய் தவம் செய்தான். அஞ்செழுத்தை நெஞ்சில் வைத்து அரணை மிக நினைந்து ஆறாலும் முடியாத அதிக தவம் செய்யலுற்றான். சற்றும் அசையாமல் தவம் செய்தான். அப்போது 33 கோடி தேவர்களும் மூத்தோரும் நிருபன் குபேரன் திசை திசை பாலகரும் சந்திர சூரியரும் சத்தமகா முனியும் தேவர்கள் எல்லோரும் சேரவே தான் கூடி மூவரையும் தண்டனிட்டு முறைமையாய் சொல்லுகிறார். சித்தம் இறங்குமையா தேவேந்திரனாரும் புத்திர வாஞ்சையினாலே பூமி மறந்துவிட்டார். மைந்தனை வேண்டி மகாதவச செய்கின்றார். அப்போது அரணார் அகமகிழ்ந்து சொல்லுகிறார். நந்தி சதனை நயமாகத்தான் அழைத்து வள்ளுவனை இங்கே வரைமலையும் என்றுரைத்தார். அப்படியே வள்ளுவனை அழைத்து வந்தார். அந்நேரம் செய்ய சிவனாரும் திருவாய் மலர்ந்தருளி சித்திர புத்திரனை தேடு அழியும் என்றார். சித்திர புத்திரரை சிறப்பாகத்தான் கண்டு அத்தனார் உம்மை அழைக்கின்றார் என்று சொன்னார். சித்திர புத்திரரும் சிந்தை மிக மகிழ்ந்து பாதமதில் வீழ்ந்து பணிந்து கண்டார். புத்திரரும் தேசம் விளையாடி வந்த சித்திர புத்திரனே, கணக்கார் பெரியவனே, காரியத்தில் வல்லவனே, தேவேந்திரனும் அங்கே திகைக்கின்றான் பிள்ளையின்றி மைந்தனை வேண்டி வருந்துகிறான் என்று சொல்ல சித்திர புத்திரரும் செய்தியொன்று சொல்லுகிறார். அரிய தவம் பண்ணினாலும் ஆவதுண்டோ இந்திரர்க்கு மைந்தன் பிறக்க வழக்கில்லை நாயகரே என்றருளிச் செய்ய இருந்தவர்கள் எல்லோரும் சந்தி அருள் கொண்டு தவம் செய்த இந்திரர்க்கு புத்திரனை தான் கொடுப்பாய் பூதநாதா என்ன சிவனம்மாருமெங்கே திருவாய் மலர்ந்தருளி பூமி விளையாடி வந்த புண்ணியரே நீருமொரு தீமையை நீக்குமென்று திருவாய் மலர்ந்தருளி பாலகராய் போர் பிறக்க பரமன் விடை கொடுக்க புத்திரராய் போய் பிறக்க பினாகி விடை கொடுக்க தேவேந்திரன் வயிற்றில் ஜென்மமிக்க தர்மமல்ல இந்திரருக்கு பிள்ளை எழுதவில்லை கணக்கிலென அந்த மொழி கேட்டு அரணாரும் தான் மகிழ்ந்து எந்த வகையானாலும் இந்திரருக்கு அன்புடனே செந்தாமரை பூ தினம்பூக்கும் பொய்கையிலே இந்திராணி தான் வளர்த்த இளம்பசுவும் தாகமொடு தண்ணீர் குடிக்க தான் வரும் அந்நேரம் தாமரை பூவாக தண்ணீருடன் கலந்து ஆவின் வயிற்றில் அவதரித்தே அற்புதமாய் வளர்த்த பசு வயிற்றில் வருவாய் என உரைத்தார். ஆகிலடியேன் அருள் பெற்றேன் என்று சொல்லி கூறு பெற்றேன் என்று சொல்லி கும்பிட்டெழுந்திருக்க தேவர் முனிவரையும் சிறப்பாகவே அனுப்பி வாய் புதைத்து நின்ற மகவை மிக நோக்கி செப்புகின்ற ஈஸ்வரரும் சித்திர உத்திரருக்கு அரனுடன் வாழும் தேவர் ஆனதோர் உயிர்கட்கெல்லாம் பரனுடன் பாவ புண்ணிய மந்திரம் எழுத வேண்டி கரமிசைத்த சித்திர உத்திர மாணிக்கமே என் அருமை அவனை ஈசன் வரவழைத்தருள் செய்வானே. சித்திர உத்திரனாரை சிவனுமே வரவழைத்து பத்திரவாவி தன்னில் பாங்குடனே பூவாய் சென்று வஜ்ரவன் வளர்த்த ஆவின் வயிற்றினில் சென்று புக்கு புத்திரனாய் பிறக்க போவென விடை கொடுத்தான். எழுதிய கணக்கை நீயும் இறைவன் மால் வசத்திலாக்கி பழுதில்லா பூமி தன்னில் பகுத்துரை தெரிய வைப்பார். விழுவில்லாதொழுமுக நாமும் வரம் உனக்கருளிச் செய்தோம் எழுமென பூமி வாரக் கணக்கையும் மாலுக்கின்றான். எப்படி என்றால் முன் கைலாச பருவத்திலேயும் வைகுண்டத்திலேயும் பிரம்மலோகத்திலும் உண்டான தேவர்கள் ரிஷிகள் தபோதனர்கள் முதலானவர்கள் செய்கின்ற பாவ புண்ணிய கணக்கும் கருவும் பார்த்து சிருஷ்டி செய்த சித்திர உத்தரை ஈஸ்வரர் வரவழைத்து தேவேந்திரன் மகா கொடூரமாய் தவசு செய்ததை பாரும் என்று சொல்ல, அப்போது சித்திர உத்திரர் அவருக்கு சந்தானமில்லையே, அவர் தயவு செய்தாலும் என்று சொல்ல, அப்போது சிவன் எந்த விதமாகிலும் நீயே போய் பிறந்த புத்திரவாஞ்சையை தீர்க்க வேணும் என்று சொல்ல, இந்திரன் வயிற்றில் பிறக்க காரணமில்லை என்று சித்திர உத்திரர் சொல்ல, இந்திராணிக்கு நாம் அனுப்பிய காமதேனுவாகிய பசுவின் வயிற்றில் சினித்தார் குற்றமில்லை, அதற்கு சம்பு மகா பொய்கையாகிய தடாகத்தில் தாமரை புஷ்பமாய் அவதரித்தார். அப்பொழுது அந்த பசுவானது தண்ணீர் குடிக்க வரும், தண்ணீருடனே போய் புகுந்து பிறப்பாய், உடனே மகவாசை தீரும், பூமியில் உண்டாகிய முன் பாவ புண்ணிய கணக்குகளும் சீராகும் என்று கணக்கெடுந்து எழுதி கொடுத்து எழுத்தாணியும் கொடுத்து அவ்விடத்தில் உண்டாக்கிய கணக்கும் கருவூலமும் மகாவிஷ்ணுவதம் ஒப்புவிக்கச் சொல்லி உத்தரவளித்தபடி ஒப்புவித்து பின்பு சித்திர உத்தர அவ்விடத்தில் உள்ள பெரியோர்களை எல்லாம் அழைத்து கொண்டு சம்பு மகா பொய்கையில் வந்து அவதரிக்கிற கதை இனி சொல்லுகிறோம்.